பவானி லைஃப் ஸ்டைல் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்துட்டான். நான் என் பிள்ளைங்க எப்படி குதிக்கிறாங்க பாருங்கள். இந்த குழந்தைங்க சாக்லேட்டுக்கு அடம் பிடிப்பாங்க பாருங்கள், எப்படி பாருங்கள். செய்ய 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 வினயத்துக்கு செய்ய. தங்க குட்டி பிள்ளைங்க மூணு பேர் இங்கே வெயிட்டிங். நாலாவது ஒரு ஒத்த கண்ணி வந்துட்டா. பிள்ளைங்களுக்கு பிஸ்கெட் கொடுக்கலாமா? எங்கள் ஹோல்சேல்காரர் இப்போ கொஞ்ச நாளாக வரவே மாட்டுக்கிறாரு, ஏன்னு தெரியல. அவர் ஃபோன் பண்ணால் ஃபோனும் எடுக்க மாட்டுக்காரு. இந்த நாலு பேரில் நான் யாருக்கு மொதல் கொடுத்தாலுமே சண்டை போடுவாங்க. அதனால இந்த வாயாடிக்கு மொதல் கொடுத்துடலாம். இவ தான் ரொம்ப சண்டை போடுவா. சொன்ன மாதிரியே பயங்கர சண்டை வந்துட்டு எங்கள் கனியா எதுக்கும் பயப்பட மாட்டான். மொதல் எனக்கு தரணும்னு நினைப்பான். ரெண்டாவது எங்கள் இந்த தங்க பிள்ளை, மூணாவது இந்த பிள்ளை. இந்த பிள்ளைங்களை பெற்று அம்மா இங்கே நிற்கிறா. ஒரு பிள்ளை கடைக்குள்ளே வர்றதுக்கு பயந்து இங்கேயே உட்காந்துருவா. இவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவளுக்கு கொண்டு கொடுக்கணும். இல்லை இவங்க நாலு பேரும் சாப்பிட விட மாட்டாங்க. நான் போகிறதுக்குள்ளே இவங்க சாப்பிட்டுலாம் முடிச்சிருவாங்க போல். என்னை லேசாக கால் நவுண்டாலும் பின்னாடி ஓடி வருவாங்க. ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இவங்களுக்கு பச்சைக்கறி கொடுக்காதீங்க, வேக வச்சு கொடுங்கன்னு. எனக்கு வேக வச்சு கொடுக்க டைமும் இல்லை, நேரமும் இல்லை. அதனால் அவங்க பசியை போக்கறக்கா ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கேன், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இந்த புள்ள அந்த பக்கம் வர ரொம்ப பயப்படுவா. ஏன் இவங்கள பற்றின அடிக்கடி நிறையா வீடியோ போடுறேன்னா, ஏன் பவானி லைஃப் ஸ்டைலில் இவங்களுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. எங்கள் செல்லான்னு ஒரு பெட்டு அவன் இருந்தான். அவன் இறந்த பின்னாடியே பார்த்தீங்களா சண்டையை பார்த்தீங்களா? இதுதான் எல்லாரும் சாப்பிட்டாச்சு, இருந்தாலும் சண்டை. இப்போ இந்த ஆயுதத்தை எடுத்து அப்படி தட்டினா எல்லாம் அமைதியாயிருவாங்க. சொப் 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 சொப். என்ன மஸ்தி அப்பா, என்ன சேட்டை. எங்கள் செல்லா இறந்த பேர் இருக்கும் போத எனக்கு இவங்களோட அருமை பெரிய தெரியாது. அவன் போன பின்னாடி நான் ரொம்ப மென்டலி டிஸ்டர்ப் ஆனனால அவன் நினப்புலையே நான் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கேன். எனக்கு அவங்க ஆதரவாக இருக்காங்க. அதனால் எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்கள் யாரும் இந்த வீடியோ அவாய்ட் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். நான் ஃப்ரெண்ட்ஸ் என்றைக்கும் உங்களை அடித்ததில்லை. சும்மா எடுத்து இப்படி தட்டுனா வச்சுக்கோங்களேன், எல்லாம் அப்படி முக்கில் முக்கு உட்காந்துட்டு எல்லாம் ஓடிடுவாங்க. இப்போ என் கடையை ஒரு வழி ஆக்கிட்டாங்க. பிஸ்கெட் ஆகிட்டு பிஸ்கெட்டை கொடுத்துட்டு பேப்பரெல்லாம் இதில் உரிச்சு உரிச்சு போட்டு வச்சேன். இதை நம்ம அப்படியே டஸ்ட்பினில் போட்டுடலாம். ஒன்று ஒன்றா வெளியே போட்டால் காற்றுல பறக்கும்போது தோனியில் போட்டு நேரம் கிடைக்கும்போது எரிச்சிருவோம். இப்போ எல்லாம் தின்னுட்டு தெம்பாக சண்டை போடுறதுக்கு எல்லாம் வெளியே ஓடி போயிட்டாங்க. இந்த ஒரு பிள்ளை மட்டும் பாவமாக நிற்கிறா. ரொம்ப குட்டி பிள்ளை, ரொம்ப வந்து பயப்படுவா. அதனால் அவளுக்கு அப்புறமா கொடுக்கலாம். ஒருத்தி இந்த ப்ரௌன் கலர் சாப்பிட்டுட்டான், சாண்டல் கலர் சாப்பிடல. பவானி லைஃப் ஸ்டைல் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தேன். அது பத்து பாக்கெட் இருந்தது. இப்போ நம்மள்ட்ட பத்து பாக்கெட்டில் மீதி இப்போ வந்து மூணு பாக்கெட் தான் இருக்குது. அப்புறமா ஏதாவது குட்டி பிள்ளைங்க எதுவும் வந்தால் கொடுத்துடலாம். குட்டி பிள்ளைங்களாம் மனுஷன் சொல்லலை, ஏதாவது குட்டி பிள்ளைங்க இவங்க தான் வச்சிடலாம். நான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு க்ரீம் பிஸ்கெட்டு பின்ன சாக்லேட் பிஸ்கெட்லாம் கொடுக்க மாட்டேன். எப்போவுமே இந்த மேரி கோல்டு தான் கொடுப்பேன்.
நீங்கள் வந்து பார்லேஜி கொடுத்தாலும் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் பசிக்கு என்ன கொடுக்கணும்? அதனால் இப்போ இந்த பிஸ்கெட்டில் நான் இறங்கிட்டேன். சண்டை போட்டு முடிஞ்சு எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போ திருப்பி தண்ணியை குடிக்காங்க, மடக்கு மடக்குன்னு தண்ணியை குடிச்சிட்டு படுத்து ஒரு தூக்கம். இந்த சாயங்காலம் சாப்பாடுக்கு ரெடி ஆயிடுவாங்க. ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, மேம் எங்கள் வீடியோ கொஞ்சம் பாருங்கன்னு. நான் கண்டிப்பாகவே நான் வந்து பெரிய பெரிய வீடியோலாம் எதுக்கும் பார்க்க மாட்டேன். அவங்களுக்கெல்லாம் பார்க்கறக்க கோடிக்கணக்கில் இருக்காங்க. சின்ன சின்ன வீடியோ நடத்துகிறவங்க, என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க, கஷ்டம்னா வீடியோ ரன் பண்ண முடியாமல் வியூஸ் வராமல் லைக்ஸ் வராமல் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி வீடியோ நான் கண்டிப்பாக பார்த்து பார்க்குற வீடியோவுக்கு லைக் போட்டுருவேன். ஏன்னா எனக்கு தெரியும் ஒரு லைக்கு என்னன்னு. நமக்கு லைக்கு பணமாக கட்ட போகிற இல்லை. அது மாதிரி நான் நீங்கள் சொன்னீங்க, அது நீங்கள் யாருன்னு தெரியல, கண்டிப்பாக உங்கள் வீடியோ பார்ப்பேன். சரிங்களா? பாய். இந்த பசங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கும் உங்கள் ரிப்ளை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் இன்றைக்கி பெட் லவராக இருக்காங்க. மனுஷனுங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் பந்தி வைக்கணும், சாப்பாடு போடணும்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு கடவுள் கை கால் கொடுத்துருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு பிள்ளைக்காவது ஒரு அஞ்சு ரூபா பார்லே பிஸ்கெட்டாவது வாங்கி கொடுங்க. சரிங்களா? இதை புண்ணியன்னு நினச்சி நான் செய்யலை. நம்ம ஒரு நேரம் சாப்பிட்லனா தலை சுற்றுது, மயக்கம் வருது. இந்த பிள்ளைங்க நாள் முழுதும் சாப்பிட்றதில்ல. அவங்களோட வலி வேதனை என்னன்னு எனக்கு புரிய முடியுது. கண்டிப்பாக நீங்களுமே செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, love you, see you.